இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தட் வந்து பாத்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு பொருட்களை வச்சு மட்டுமே நீங்க செஞ்சா போதும், உங்களுக்கு கம்ப்ளீட்டா ரிசல்ட் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் இல்ல டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு வந்து ரிசல்ட் அப்படிங்கிறது கம்பல்சரி இருக்கும். அது என்ன அந்த ரெண்டு பொருள் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒண்ணு வந்துட்டு பாம் ஆயில் நம்மளுக்கு தேவைப்படும். ரேஷன் கடையில கொடுக்கக்கூடிய அந்த பாம் ஆயில் வந்துட்டு நீங்க தேவைப்படும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கற்பூரம் தேவைப்படும். பாம் ஆயிலும் கற்பூரமும் எடுத்து வச்சுக்கணும். இந்த பாம் ஆயில் இப்போ நீங்க எடுக்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு நமக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு வந்துட்டு பாம் ஆயில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பத்து டியூஸ்பூன் அந்த மாதிரி வந்துட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து கற்பூரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சின்ன சின்னதா பட்டன் ஷேப்ல வந்துட்டு உங்களுக்கு கற்பூரம் வந்துட்டு கிடைக்கும். அந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டா அந்த மாதிரி கற்பூரம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஒரு ரெண்டு கற்பூரத்தை வந்துட்டு நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. கற்பூரம் நீங்க அதுவே பெரிய சைஸ்ல இருந்துச்சு அப்படின்னா ஒரு கற்பூரம் வந்துட்டு உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். எண்ணெய் கூட அதிகமா போயிடல, ஆனா கற்பூரம் வந்துட்டு கொஞ்சமாவே எடுத்துக்கோங்க. இப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா கற்பூரத்தை இடிச்சு நல்லா பொடி மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. இதை வந்துட்டு ஒரு கல்லுல நீங்க வந்துட்டு இடிச்சுனாலும் சரி, இல்லை அம்மியில வந்துட்டு நீங்க போட்டு அரைச்சிங்கனாலும் சரி, பவுலையோ கிளாஸ்லயோ.